அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நமக்கு ஒரு மிக முக்கியமான ஹதீஸை விளக்கமாக பார்க்க போகிறோம். இதன் மூலம் நம்முடைய தர்ம அனுபவம் முற்றிலும் மாறிவிடும். ஒரு நாள் ஒருவர், அல்லாஹுவின் தூதரே, மகத்தான கூலியை தரும் தர்மம் எது என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கொடுத்தால் வறுமை ஏற்பட்டு விடும் என நீ அஞ்சிய நிலையிலும் சீமான் தனத்தை ஆதரவு வைத்த நிலையிலும் நீ வழங்கும் தர்மம் ஆகும் என விடையளித்தார்கள். நூல் புகாரி, முஸ்லீம். இதன் அர்த்தம் என்ன? நம்மில் பலர் நினைப்போம், நான் செல்வந்தனான பிறகு தர்மம் செய்யலாம், கொஞ்சம் சேமித்து வச்சுக்கிட்டு பிறகு தர்மம் செய்யலாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே எண்ணத்துக்கு எதிராக கூறுகிறார்கள். உன்னோட செலவுகளுக்கு இடையில உனக்கு கொஞ்சம் ஏக்கம் இருந்தும் நீ தரக்கூடிய தர்மமே மகத்தான தர்மம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக நமக்கு எடுத்துக்காட்டி சொல்றார்கள். இது நமக்கு என்ன பாடம் கற்பிக்குது? தர்மம் செய்ய உன்னால முடியும், தர்மம் செய்ய உன்னால முடியும் என்றால் இப்போதே செய்ய வேண்டும். வறுமைதான் வரும் என்ற பயம் கூட உன்னை தடுக்கக்கூடாது. அல்லாஹுக்காக செய்யப்படும் ஒவ்வொரு தர்மமும் நமக்கான சொர்க்க வாசல் என்பதற்கான மிக சிறந்த ஓமானமாகவே இந்த ரசூலுல்லாஹுடைய ஹதீஸ் நமக்கு கற்பிக்கின்றது. உங்கள் வாழ்க்கையில் இன்று ஒரு சிறிய தர்மம் செய்யவும் அது உங்கள் அகில வரலாற்றையும் மாற்றக்கூடிய அரிய நன்மையாக அமையவும் இந்த ஹதீஸ் நமக்கு கற்பித்துக் கொடுக்கிறது.